கம்பு உருளை ரொட்டி அப்படி சுடையிலேயே அப்படி வாசம் கடுமையாக இருக்குது. அனைவருக்கும் village healthy food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன். நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்ம village healthy food சேனலில் வீடியோ வந்து நம்ம போட போகிறோம். அதனால் உங்களை சந்திப்பதில் வந்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன அப்படின்னா சிறுதானிய உணவு, அதாங்க கம்பு. இந்த கம்பை வச்சு அருமையாக உடம்புக்கு சத்தான கம்பு உருளை ரொட்டி தான் நம்ம தயார் பண்ண போகிறோம். அந்த கம்பு உருளை ரொட்டி வந்து எப்படி தயார் பண்ணுறதை பார்க்குறதுக்கு முன்னால் நமது village healthy food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ உடம்புக்கு சத்தான கம்பு உருளை ரொட்டி வந்து நம்ம தயார் பண்ணி போடுவோமா? வாங்க தயார் பண்ணி போடுவோம். தயார் பண்ணி அவ்வளோ ஒரு உடம்புக்கு சத்தானது. கம்பு உருளை ரொட்டி வந்து நம்ம தயார் பண்ணுறதுக்கு கம்பை நம்ம வறுத்துக்கிற வேண்டியது இருக்குது. அதனால மண்கடாயை வச்சுக்கிறேன். மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு. கம்பு 200 கிராம் சேர்த்துக்கிறேன். கம்பை ஒரு 50% நல்லா அப்படியே வறுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம அரைச்சோம்னா நல்லா மணமாகவும் நல்லா ருசியாகவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வறுத்துக்கிறோம். அப்படி வறுக்காமையே நம்ம மிக்சியில் வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்ல சத்தான நல்ல உணவு. யாருமே நம்ம இதை கடைப்பிடிக்கிறதில்ல. நம்ம சிறுதானிய உணவு தானே அப்படின்னு சொல்லி அலட்சியமாக இருத்துடுறோம். நல்லா வறுத்துக்கிட்டோம். இனிமேல் எடுத்து நல்லா ஆற வச்சுருவோம். அது ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருவோம். அப்படி உடம்புக்கு சத்தான கம்பு நல்லா ஆறட்டும். நம்ம வறுத்த கம்பு நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரை எடுத்து நல்ல பவுட்ரு போல் கம்பு மாவை இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். அப்படியே கம்பு உருளை ரொட்டிக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு பாத்திரத்தை எடுத்து மிக்சியில் அரைச்ச கம்பு மாவு ஒரு 200 கிராம் இருக்கும். இப்போ அளவுனால 2 கப்பு கம்பு மாவு வந்து நம்ம சேர்த்துக்கிறேன். 150 கிராம் உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சிட்டு இந்த கப்பில் நம்ம கம்பு மாவு நம்ம எடுத்தோமோ அதே கப்பு அளவு 1 கப்பு அளவு உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு இப்போ வந்து நான் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு நம்ம அவிச்சு சேர்த்தோம்னா நமக்கு நல்லா சத்தாகவும் இருக்கும். அதே போல் மாவும் நல்லா கெட்டித்தன்மை நல்லா கொடுக்கும். காரத்துக்கு மிளகாய்த்தூள் 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா அரை கரண்டி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் 50 கிராம் இருக்கும். அந்த பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்ன நறுக்கி இப்போ சேர்த்துக்கிறேன். காரம் வந்து நம்ம சேர்த்துட்டோம். கம்பு உருளை ரொட்டி நல்லா காரமாகவும் நல்லா புளிப்பாகவும் இருக்கிறதுக்கு அரை எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு விட்டுக்கிறேன். எலுமிச்சம்பழ சாறையும் சேர்த்து அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை நல்லா அலசி நல்லா சின்ன சின்னமாக இப்போ நம்ம சேர்த்துக்குவோம். 3 இனுக்கு கருவேப்பிலை நல்லா அலசி அதுக்கு பிறகு வந்து நம்ம சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ சேர்த்துக்குவோம். அம்மியில் முணுக்கிற கல்லுப்பு 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். கம்பில் சேர்த்த அனைத்து மசாலாவையும் நல்லா அப்படியே பிணையிறோம். அப்படியே அப்படியே சுடுதண்ணி சேர்த்துக்குவோம். சுடுதண்ணி நம்ம சேர்த்து நம்ம பிணையிறதுனால நல்ல மாவு வந்து நல்லா பொழுவொழுப்பு தன்மை கிடைக்கும். அதனால தான் நம்ம சுடுதண்ணி சேர்த்துருக்கோம். தண்ணி தேவைக்கேற்ப நம்ம தொளிச்சு அப்படி சேர்த்துக்கணும். ரொம்பவும் கொல கொலன்னு ஆயிடக்கூடாது. அப்படியே நல்லா chapati மாவு எப்படி பிணையிறோமோ அதே மாதிரி நல்லா மாவு வந்து நல்லா பிணைஞ்சிக்கிறோம். chapati மாவுக்கு நம்ம எப்படி மாவு பிணையோமோ அதே மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கிட்டோம். நான் வந்து நல்லா அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். வாழை இலையை போட்டு ஊறட்டும். அப்படி நம்ம சேர்த்த கம்பு மாவு மசாலா வந்து நல்லா அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா அரை மணி நேரம் நல்லா ஊறணும். கம்பு மாவு மசாலாவை எடுத்து இந்த மாதிரி நல்லா எலுமிச்சம்பழ சைஸு உருண்டை வந்து நல்லா பிடிச்சிக்கிறோம். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருட்டிக்குவோம். எல்லா மாவையும் நல்லா எலுமிச்சம்பழ சைஸுக்கு வந்து நல்லா உருட்டிக்கிட்டோம். கம்பு உருளை ரொட்டி நம்ம தயார் பண்ணுறதுக்கு தோசைக்கல் வச்சுக்குவோம். அடுப்பில் வச்ச தோசைக்கல் நல்லா சூடேறிடுச்சு. நமக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம்.
வாழை இலையை எடுத்து வாழை இலையில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அப்படியே நல்லா தடவிக்குவோம். அப்படி நல்லா வாழை இலையில் அப்படியே ஒட்டாத அளவுக்கு அப்படியே நல்லா எண்ணெயை தேய்ச்சிக்கிறோம். அதுக்கு பிறகு உருட்டி வச்ச கம்பு மாவு மசாலாவை அப்படியே வச்சு அப்படியே மெதுவாக ரொட்டி அப்படியே தட்டுறோம். இந்த அளவுக்கு அப்படியே நல்லா அப்படியே தட்டிக்கிறோம். அப்படியே ரவுண்டாக அப்படி தட்டி அப்படியே அப்படி எடுத்து அப்படியே தோசைக்கல்லில் சேர்க்குறப்ப டெய்லி நீங்கள் கம்பு சாப்பிட்டீங்கன்னா ஜீரண சக்தி ஆகும். அதே போல் உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு சத்தானது. நீங்கள் குழந்தைகளுக்கு வந்து இதே மாதிரி நீங்கள் வந்து செய்து கொடுங்க. குழந்தைகள் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்த பிறகு இதே மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அவ்வளோ ஒரு விரும்பி வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா பொன்னரமாக நல்லா வரணும். அப்படி நல்லா பொன்னரமாக வந்தாவே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பார்த்து பக்குவமாக அப்படியே மெதுவாக அவனை திருப்பி விடணும். இது மிதமான தீயில தான் நம்ம ரெடி பண்ணணும். இந்த மாதிரி எந்த ரெஸ்டாரண்ட்டு ஹோட்டலு எங்கேயுமே கிடைக்காது. எவ்வளவு ரூபா நம்ம கொடுத்தாலும் இந்த மாதிரி உணவு வந்து கிடைக்காது. தயவுசெய்து வீட்டில் வந்து குழந்தைகளுக்கு வந்து செய்து கொடுங்க. குழந்தைகள் முதல் பெரியவர் வர நல்ல உடம்புக்கு வந்து சத்தானது. மேல்புறமும் கீழ்ப்புறமும் நல்லா பாருங்க, பொன்னிறமாக இந்த மாதிரி வரணும். அடாடா, இப்போவே வாசனை அப்படி தூக்குதுங்க அப்படி. அடாடாடாடா, அப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சைடிஷாக நமக்கு சட்னி இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இதில் வந்து நம்ம காரம், புளிப்பு, அதே போல் வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாமே மசாலாலாம் சேர்த்துருக்கோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் வாயிலே சாப்பிட்லாம். பாருங்க, அப்படி அமுக்கி பார்க்கணும். அமுக்கி பார்த்தாவே நமக்கு தெரியும் வெந்திருக்கா வேகலையா அப்படின்னு. கம்பு உருளை ரொட்டி இங்கே பாருங்க, அமுங்கலேன்னு வைங்களேன், நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இனிமேல் நம்ம எடுத்துட வேண்டியதான். அப்படியே எடுத்து அந்த வாழை இலையில அப்படியே வச்சிருவோம்.
உடம்புக்கு சத்தான அருமையான சிறுதானிய உணவு கம்பை வச்சு நம்ம கம்பு உருளை ரொட்டி வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இனிமேல் என்ன, சாப்பிட வேண்டியதுதான். நீங்களும் வாங்க ருசிக்கலாம். உடம்புக்கு சத்தான கம்பு உருளை ரொட்டியை அடாடாடா, கம்பு உருளை ரொட்டினா ரொட்டி தாங்க, அப்படி இருக்குங்க நண்பர்களே. அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் வந்து குழந்தைகள் வந்து பெரியவர் வந்து செய்து கொடுங்க. அவ்வளோ உடம்புக்கு சத்தான நல்ல உணவு. அப்புறம் நீங்களும் வீட்டில் செய்து கொடுத்து அசத்துங்க. அதேபோல் நம்ம village healthy food channel புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village healthy food channel உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வாழ்ந்து வரும் உங்களில் ஒருவன் மேலமான நெல்லையான ஆட்சியப்பன். நன்றி, வணக்கம்.